அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு அப்படின்னே சொல்லாங்க. எதை பற்றிய பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி மே மாதத்தின் 12ஆம் தேதி நிறைஞ்ச திங்கட்கிழமை. திங்கட்கிழமைங்கிறதே சிவபெருமான் வழிபாட்டிற்கும் சந்திர பகவான் வழிபாட்டிற்கும் ஏற்ற ஒரு நாளாக கருதப்படுது. இந்த நாளை மேலும் விசேஷம் சேர்க்கும் விதமாக வருஷத்திற்கு ஒரு முறை மட்டுமே வரக்கூடிய சித்ரா பௌர்ணமியானது இன்றைக்கி நமக்கு அமைஞ்சிருக்குதுங்க. இந்த நாளில் நம்ம செய்யக்கூடிய சின்ன சின்ன தான தர்மத்திற்கும் வழிபாட்டிற்கும் நமக்கு அதீத பலன்கள் கிடைக்கும் அப்படின்னே வந்து சொல்லலாம். ஏற்கனவே இந்த விசேஷம் பொருந்திய நாளில் செய்யக்கூடிய வழிபாடுகள் குறித்தும் பரிகாரங்கள் குறித்தும் தனித்தனியாக ஒரு 4-5 வீடியோக்கள் வந்து போட்டிருக்கிறேன்னு நினைக்கிறேங்க. அத்தனை வீடியோக்களுமே பார்த்திங்கன்னா ஒரு பிளேலிஸ்ட்டாக க்ரியேட் பண்ணி வச்சுருக்கேன். அதில் முக்கியமானது அப்படின்னு பார்க்கும்போது இன்று காலை 6 to 7 மணி அல்லது இரவு 8 to 9 மணி சந்திர ஓரையில் நம்மளுடைய நிலைவாசலில் ஏற்ற வேண்டிய தீப முறை குறித்து ஒன்று சொல்லியிருப்பேன். அடுத்ததாக பார்த்திங்கன்னா இன்றைக்கி சமையலில் கட்டாயம் சேர்க்க வேண்டிய ஒரு பொருள் குறித்து சொல்லியிருப்பேன். அடுத்ததாக குளிக்கக்கூடிய தண்ணீரை ஒரு குறிப்பிட்ட முறையில் பயன்படுத்தி குளிக்க சொல்லி ஒரு வீடியோ வந்து போட்டிருந்தேன். அதுலேயே பார்த்திங்கன்னா இன்றைக்கி ஒரு 2 பொருள் முக்கியமாக நம்மளுடைய வீட்டில் வாங்கி வச்சோன்னா நல்ல ஒரு செல்வ செழிப்பு உண்டாகும் என்பது குறித்தும் சொல்லியிருப்பேன். அடுத்ததாக இந்த நாளில் குலதெய்வ வழிபாடு, கன்னி தெய்வ வழிபாடு ஒரு குறிப்பிட்ட முறையில் நம்ம செய்யும்போது 7 தலைமுறைக்கும் செல்வ செழிப்பு அதிகரிக்கும் என்பது குறித்தும் ஒரு பதிவு போட்டிருப்பேன். அடுத்ததாக இந்த நாளில் ஒரு முறையேனும் சொல்லக்கூடிய ஒரு வார்த்தை குறித்து சொல்லியிருப்பேன். அதை வந்து சாதாரணமாக எல்லாராலையும் சொல்லிட முடியாது. அதாவது பார்த்திங்கன்னா அதை சொல்லணும் அப்படிங்கிற ஞாபகம் வரதே வந்து ஒரு பெரிய விஷயம். யாருடைய வாழ்க்கையிலெல்லாம் இந்த கெட்டதுங்கிறது முடிஞ்சு நல்ல காலம் பிறக்க இருக்குதோ அவங்களால தான் அதை வந்து ஞாபகம் வச்சுக்கிட்டு சொல்ல முடியும். அந்த மாதிரி ஒரு அற்புதமான வார்த்தை குறித்தும் சொல்லியிருப்பேன். அடுத்ததாக இன்று அவசியம் பூஜை அறையில் ஒரு குறிப்பிட்ட 3 பொருட்களை வந்து ஒன்று சேர்த்து வைப்பதன் மூலமாக பரமையாலையும் பணக்காரராகலாம் என்பது குறித்தும் ஒரு பதிவு போட்டிருந்தேன். இப்போ நான் மேலே சொன்ன வீடியோக்கள் எல்லாமே அதில் ஒரு 4 வீடியோ உங்களுக்கு இந்த எண்டு ஸ்க்ரீனில் வரும். மீதி பார்க்கணுன்னு நினச்சிங்கன்னா அந்த பிளேலிஸ்ட்டு கிளிக் பண்ணிங்கன்னா அதில் வரும். அதில் பார்த்து உங்களால் முடிஞ்சதை செஞ்சு பலனடையுங்க. சரி, இப்போ இந்த பதிவுக்கான விளக்கத்துக்குள்ளே போகலாம். இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த பரிகாரமானது ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்ததுங்க. அற்புதமான பணவரவை ஏற்படுத்தி தரக்கூடியது அப்படின்னே சொல்லலாம். இதை வந்து சுத்தமாக இருக்கக்கூடிய பெண்கள் பூஜை அறையில் அமர்ந்து செய்யலாம். பீரியட்ஸ் டைமில் இருக்கிறவங்க நான் சொல்கிற முறையை ஃபாலோ பண்ணிவிட்டு கிச்சனில் கூட இதை வந்துட்டு நீங்கள் வைக்கலாம். மொத்தத்தில் இதை செஞ்சாலே இன்றைக்கி பணவரவு வந்து அதிகரிக்கும். ஏன்னா ஒரு சில விசேஷமான தினங்களுக்கு அந்த சக்தி வந்து உண்டு. நாம் மண்ணை தொட்டாலும் பொன்னாகும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஒரு வாய்ப்பு தான் இன்றைக்கி நமக்கு அமைஞ்சிருக்குது. அது மேலே இன்றைக்கி குருச்சந்திர சேர்க்கையும் இருக்குது. அதாவது குருவுக்குரிய எண்ணானது இந்த பௌர்ணமி திதியில் வந்திருக்குது. அது எப்படின்னு கேட்டிங்கன்னா இன்றைக்கி மே 12ஆம் தேதி இதில் வர 1ஐயும் 2ஐயும் ஆட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு 3ங்கிற நம்பர் வந்து கிடைக்கும். 3ங்கிறது குருவுக்குரியது, பௌர்ணமிங்கிறது சந்திரனுக்குரியது. அப்போ குருச்சந்திர சேர்க்கை வந்து நமக்கு அமைஞ்சிருக்குது.
சரி, இப்போது இந்த பதிவுக்கான பரிகாரம் குறித்து பார்த்துடலாம். இதை செய்வதற்கு உகந்த நேரம் அப்படின்னு பார்க்கும்போது இன்று மதியம் 1 to 2, இரவு 8 to 9 சந்திர ஓரை ரொம்ப ரொம்ப விசேஷமானது. இல்லை அந்த மாதிரி டைமிங்லாம் ஃபாலோ பண்ண முடியாதுன்னு நினச்சிங்கன்னா உங்களுக்கு எப்போ வாய்ப்பு வந்து அமையுதோ அந்த மாதிரி பண்ணுங்கள். ராகு காலம் யமகண்டத்தை மட்டும் நீங்கள் தவிர்க்கிறது அப்படிங்கிறது நல்லது. சரி, இதுக்கு தேவையான பொருட்கள் என்ன அப்படின்னு வந்து பார்த்தலாம். இதுக்கு நமக்கு காலியான 2 மண்ணகல் வந்து தேவைப்படுது. மண்ணகல் தான் எடுத்துக்கணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா உங்ககிட்ட பீங்கான் கப்பு சின்ன சின்னதாக 2 இருந்துச்சுன்னா நீங்கள் அதையும் எடுத்துக்கலாம். இல்லைன்னா கண்ணாடி பவுல் சின்ன சின்னதாக இருந்துச்சுன்னா அதை வந்து 2 எடுத்துக்கலாம். மொத்தத்தில் பீங்கான், மண்ணகல், கண்ணாடி இந்த 3ல் ஏதாவது ஒன்று தான் நீங்கள் எடுத்துக்கணும். ஏன்னா இந்த 3லேயும் தான் அந்த பஞ்சபூத சக்தி அப்படிங்கிறது அமைஞ்சிருக்குது. இப்போ ஒரு உதாரணத்துக்கு 2 மண்ணகல் வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு இதை நல்லா வந்து தூய்மைப்படுத்திக்கோங்க. இதனுடைய விளிம்பில் மஞ்சள் குங்குமம் வந்து இட்டுக்கோங்க. இப்போ ஒரு மண்ணகல் எடுத்துக்கோங்க. இதில் வந்துட்டு ஒரு கைப்பிடி அளவுக்கு கல்லுப்பு வந்து நீங்கள் போட்டுக்கோங்க. இந்த கல்லுப்பானது நீங்கள் புதுசாக இன்றைக்கி வாங்கியிருந்தீங்க அப்படின்னா அதை வந்து பயன்படுத்துறது சிறப்பு. ஏன்னா இந்த பௌர்ணமி திதியில் கல்லுப்பு, பச்சரிசி இதெல்லாம் நம்ம புதுசாக வாங்கி வைக்கிறோம் அப்படின்னாவே நல்லது. ஏன்னா பச்சரிசி சந்திர பகவானின் அம்சம் பொருந்தியது. அதாவது சந்திரனுக்குரிய தானியம்னு பார்க்கும்போது அரிசி, அதனால் அதையும் வாங்குறது நல்லது. அதே போல் கல்லுப்புங்கிறது சந்திரனுக்கு உகந்த பொருள் தான். அதனால தான் சந்திரனின் சகோதரின்னு மகாலட்சுமி தாயாரையும் சொல்லுவோம். மகாலட்சுமி தாயாரின் பிறந்த வீட்டு சீதனம்னு இந்த கல்லுப்பையும் வந்து சொல்லுவோம். இன்னைக்கு புதுசாக இந்த ரெண்டும் வாங்கி வச்சுருந்தீங்கன்னா அதுலேருந்து நீங்கள் எடுத்துக்கிறது சிறப்பு. அப்படி வாங்கி வைக்கலன்னா வீட்டில் இருக்கிறதையே நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. ஒரு ஸ்பூன் கல்லுப்போ இல்லை ஒரு கைப்பிடி அளவு எடுத்து அந்த அகல் விளக்குக்கு தகுந்த மாதிரி நீங்கள் போட்டுக்கோங்க. அடுத்தது இதே போல் அந்த பச்சரிசி வந்து நீங்கள் போட்டுக்கோங்க. இன்னொரு அகலில் தனியாக வந்து போட்டுக்கோங்க. இப்போ வந்து பச்சரிசி இல்லாதவங்க என்ன பண்ணலான்னா சமையலுக்கு பயன்படுத்துகிற அரிசி, ரேஷன் அரிசி இந்த மாதிரி ஏதாவது இருந்துச்சுனாலும் பரவாயில்ல, அதையவே வந்துட்டு நீங்கள் இந்த மண்ணகல்ல வந்துட்டு போட்டுக்கலாம். இப்போ இந்த ரெண்டையும் வந்து நீங்கள் நிரம்ப வச்சுருங்க. அடுத்ததாக நம்ம செய்ய வேண்டியது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1 ரூபாய் நாணயம் எடுத்துக்கோங்க. இது மகாலட்சுமி தாயாருக்கு உகந்த ஒரு நாணயம். இதை நீங்கள் பரிகாரத்துக்கு பயன்படுத்துறதுக்கு முன்னாடி சுத்தமான தண்ணியில் கழுவிட்டு இந்த 1 ரூபாய் நாணயத்தை அந்த கல்லுப்புக்கு மேலே வந்து வைங்க. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, நான் சொல்கிற மாதிரியே வந்து பண்ணுங்கள். கல்லுப்புக்கு மேலே 1 ரூபாய் நாணயம் வைங்க. அடுத்தது 2 ரூபாய் நாணயம் எடுத்துக்கோங்க. இது வந்து சந்திரனுக்குரிய எண்ணுங்கிறனால 2 ரூபாய் நாணயம் பயன்படுத்துறது சிறப்பு. இதையும் வந்து சுத்தமான தண்ணியில் கழுவிட்டு நல்லா ஒரு காட்டன் கிளாத் வச்சு தொடச்சிட்டு அரிசி வச்சுருந்த பாருங்கள், அந்த அரிசிக்கு மேலே வந்து வச்சுக்கோங்க. இப்போ இதை ரெண்டுக்கு மேலேயும் ஒவ்வொரு ஏலக்காய் வந்து நல்ல நிலையில் இருக்கிற மாதிரி பார்த்து வைங்க. அதாவது விதைகள் வெளியில் தெரியாத மாதிரி ஏலக்காயாக 2 நீங்கள் எடுத்து இந்த 1 ரூபாய் மேலே 1, 2 ரூபாய் மேலே 1 இந்த மாதிரி வந்துட்டு நீங்கள் வச்சுக்கோங்க. இதெல்லாம் நீங்கள் எந்த நேரத்தில் வேணாலும் ரெடி பண்ணி வைக்கலாம். நான் சொன்னதை இப்போ ரெடி பண்ணிவிட்டு சுத்தமாக இருக்கிறவங்க பூஜை அறையில் கொண்டு போய் வச்சுருங்க. பீரியட்ஸ் டைமில் இருக்கிறவங்க கிச்சனில் ஒரு பக்கம் பத்திரமா வந்து வச்சுக்கோங்க. இப்போ இரவு 8 to 9 மணிக்கு பார்த்திங்கன்னா நமக்கு சந்திர ஓரை இருக்குது இல்லையா? மேலும் இரவு 7 மணிக்கு மேலேயே நிலவானது நல்லா வந்து பிரகாசமாக தெரியும். அந்த சமயத்தில் இந்த ரெண்டு கல் உப்பு ஒன்று போட்டு வச்சுருந்தோம், பச்சரிசி ஒன்று போட்டு வச்சுருந்தோம் இல்லையா? இந்த ரெண்டு அகலையும் எடுத்துகிட்டு போயிட்டு நீங்கள் கொஞ்ச நேரம் நிலவின் ஒளி படக்கூடிய இடத்துல வைங்க. மொட்டை மாடியில் வைக்கலாம், நிலவாசலில் வைக்கலாம், பால்கனியில் வைக்கலாம். எங்கே உங்களுக்கு வந்து நில ஒளி படுதோ அங்கே வந்துட்டு நீங்கள் இதைய வச்சுருங்க. ஒரு அரை மணி நேரத்துலேருந்து ஒரு மணி நேரம் வரைக்கும் இது அப்படியே வந்து இருக்கட்டும். உங்கள் ஊரில் மழையெல்லாம் வரல அப்படிங்கும்போது நீங்கள் விடிய விடிய கூட அங்கே வச்சிடலாம், எந்த தவறுமே கிடையாது. இப்போ 2 மணி நேரம் கழிச்சோ இல்லை நாளைக்கு காலையிலையோ இந்த 1 ரூபாய் நாணயம் அது கூட இருக்கிற ஏலக்காய், அதே போல் 2 ரூபாய் நாணயம் அது கூட இருக்கிற ஏலக்காய், இதை மட்டும் நீங்கள் எடுத்து பீரோலையோ பர்ஸ்லேயோ பணம் வைக்கக்கூடிய இடத்துல வந்து வச்சுக்கோங்க. இந்த கல்லுப்பு இருக்குது இல்லையா, இதை வந்து நீங்கள் தண்ணீரில் கரைச்சி வாஷ்பேசன் சிங்க்லேயும் ஊற்றலாம், இல்லைன்னா ஏதாவது மரம் செடி கொடிக்கு அடியிலையும் வந்துட்டு ஊற்றி விட்டுறலாம். இந்த அரிசி இருக்குது இல்லையா, இந்த அரிசியை வந்துட்டு நீங்கள் பறவைகளுக்கோ எறும்புகளுக்கோ வந்துட்டு தானமாக கொடுத்துடலாம். நீங்கள் இன்றைக்கே தானமாக போட்டிங்கனாலும் நல்லது. அதாவது அரை மணி நேரம் இப்படி வச்சுட்டு கூட நீங்கள் அதை தானமாக போடலாம். இல்லைன்னா நாளைக்கு காலையில் கூட நீங்கள் எழுந்து இந்த மாதிரி பண்ணலாம். அது உங்களுடைய சௌகரியத்தை பொறுத்தது. இப்போ இந்த நாளில் நம்ம சந்திரனுக்கு உரிய 2 பொருட்களை வந்து பூஜை அறையில் வச்சு பயன்படுத்தியிருக்கிறோம். அவருக்குரிய எண் வரக்கூடிய நாணயத்தையும் வச்சு நம்ம பயன்படுத்தியிருக்கோம். நாணயத்தை வச்சதன் மூலமாக நல்ல ஒரு செல்வ செழிப்பு உண்டாகும் அப்படிங்கிறதுல உங்களுக்கு எந்த ஒரு சந்தேகமும் வேண்டாம். கல்லுப்பு நம்ம வச்சு வழிபட்டதன் மூலமாக நமக்கு இருக்கக்கூடிய அத்தனை விதமான கஷ்டங்களும் கடன் பிரச்சனையும் வந்து தீரும். அதே போல் நம்ம அரிசி வச்சு வழிபாடு செஞ்சதுனாலையும் நல்ல ஒரு செல்வ செழிப்பு வந்து உண்டாகும். வாழ்க்கையில் அதிர்ஷ்ட காற்று அப்படிங்கிறது வீசும். மேலும் நம்ம தான தர்மமும் அதை செஞ்சதுனால நமக்கு இருக்கக்கூடிய அத்தனை விதமான கர்ம வினைகளும் பாவங்களும் நீங்கும். இனி நீங்கள் எதை தொட்டாலும் அதில் உங்களுக்கு வெற்றியே கிடைக்கும். அதான் நான் முன்னையே சொன்னேன் இல்லையா, மண்ணை தொட்டாலும் பொண்ணாகும்னு, அந்த மாதிரி ஒரு யோகம் வந்து உங்களுக்கு உண்டாகும். பரிகாரம்னு பார்க்கும்போது இது ரொம்ப ரொம்ப சிம்பிளானது தான். ஆனால் செய்யக்கூடிய நாள்னு பார்க்கும்போது ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்தது. அதனால் எல்லாரும் செஞ்சு பலனடையுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.